Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி வந்து கல்யாண வீட்டு கோஸ் பொரியல் எப்படி செய்யணும் போகிறோம். 1/4 கிலோ கோஸை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 50 கிராம் பாசிப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு ஆஃப் குக்கு அரை பாயில் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வானலில் 2 டேபிள் ஸ்பூனோட எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் தருது. கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு எல்லாம் நல்லா வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாயும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்காங்க. வெங்காயம் கோசுக்கு எல்லாம் சேர்த்து மொத்தமாக உப்பு. வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கினோடனே கட் பண்ணி வச்சுருக்க கோஸ் போட்டு கோஸ் வந்து கலர் மாறாமல் இருக்கணும், வெள்ளையாக. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கணும். அதோட ஆஃப் பாயில் பண்ணி வச்சுருக்க பாசிப்பருப்பு ஆஃப் குக்கு தான் பண்ணி வச்சுட்டேன், ஆஃப் பாயில். கோஸு பாசிப்பருப்பு எல்லாம் நல்லா வெந்துட்டுது. நான் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுட்டோம், ஃப்ரெஷ்ஷான தேங்காய். அந்த தேங்காய் நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் துருவலை போட்டோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இல்லை 2 கிண்டு கிண்டுனா கல்யாண வீட்டு கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இல்லை சூப்பரான கல்யாண வீட்டு கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.